தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்னு. இதே அரசாங்கம் தான் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால முக்கோணம் போட்டு சோறெல்லாம் ஊட்டுச்சு. நாம் இருவர் நமக்கு இருவர். அப்புறமா வந்தாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர். பசங்க பார்த்தாங்க, நாம் தான் இருவர், நமக்கு எதற்கு இன்னொருவர்? இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நாம் எதற்கு இருவர்? அவரவர் பாதையில் அவரவர், ஒருவரே பேருண்மை, ஒருவரே சிறப்பானதுன்னு உட்கார்ந்துருக்கான். நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா? நான் சொல்றது பெரிய விஷயம். இப்போ சொல்றேன், நாம் காப்பாற்றாமல் யார் காப்பாற்றுவது இவர்களை? ஷேக்வேராவை கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால். அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த இளைஞனை பார்த்து ஷேக்வேரா இப்படி சொன்னான், உனக்காகவும் சேர்த்துதான் போராடி. எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா, சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன். தலைமுறையை காப்போம். இன்றிலிருந்து முயற்சி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா? இல்லை, நம் தலைமுறைக்கானவை. நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன், எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்துதான் வளர்கிறார். பெரிய விஷயம் நான் சொல்றது. உங்க பையனோ பொண்ணோ நீங்க எதுவும் சொன்னாலும் கேட்க மாட்டான். கேட்கிறானா? கேட்கிறாளா? கேட்கறது இல்லையா சார்? உங்க அப்பாவும் இப்படிதான் சார் தலையாட்டினார். ஆனா என்ன தெரியுமா சார், இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை. இன்னும் சோகம் என்ன தெரியுமா, முதல் தலைமுறையின் எதுனா இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜெனரேஷனுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நம்ம தான். எங்க அம்மாலாம் என் பேச்சை கேட்கவே கேட்க மாட்டாங்க வசந்த் சார். பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு. ஒன்று சொல்லுகிறேன், இன்றைய நாளில் சொல்லுகிறேன், தாந்திரா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறார், சோகமாக இருக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான். மகிழ்ந்திருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள். வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறார் ஓஷோ.